ஆந்திரா ஸ்டைலில் கோவக்காய் பொரியல் வாங்க ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வேர்க்கடலை, தனியா, உளுந்தம்பருப்பு இதை சிம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தான் இப்போ தேங்காயை கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்கிறேன். இது இந்த ஒரே நாளில் காலி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் நம்ம வத்தல் போடலை, காரத்தூள் நம்ம காய்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஃப்ரிட்ஜில் 1 வீக் வச்சுக்கலாம். வறுத்ததெல்லாம் ஆற விட்டு ட்ரை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். கோவக்காயை கழுகிட்டு மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும். இதே மாதிரி ரவுண்டாகவும் பண்ணிக்கலாம், நீளமாகவும் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலேயே வதங்கட்டும். முடிஞ்சளவு ஆயிலே வதங்கட்டும், இல்லைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சுக்கலாம். காய் நல்லா வெந்துடுச்சு, டெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போது வத்தப்பொடி, மல்லிப்பொடி, சாரி வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு மூணும் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். இவ்வளோ தான் நினைக்கிங்களா? இப்போ தான் இருக்குது ஃபைனல் டச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா நம்ம ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சோம்ல அந்த மசாலா, அதையும் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் வச்சு இறக்குனிங்கன்னா தலைவன் ரெடி.